தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை உடைய சன்மார்க்க பெரியோர்களுக்கும் சுத்த சன்மார்க்க தாய்மார்களுக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் குழுவின் சார்பில் அன்பான வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளை காலை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி, நாளை ஞாயிற்றுக்கிழமை 4ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் காலை 9 மணியிலிருந்து மாலை 5:30 வரையிலே, 5:30 மணி வரையிலே ஒரு நாள் உள்ளொளி தியான பயிற்சி முகாம் நடைபெற இருக்கின்றது. அன்பர்கள் கலந்து கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண்ணும் குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தியான பயிற்சியானது நம் வாழ்க்கையில் நேருகின்ற சகல விதமான துன்பங்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் பயம் கவலைகளையும் அனைத்து விதமான வியாதிகளையும் தீர்த்து உண்மையும் அமைதியும் ஆனந்தமும் அழியாத வாழ்வும் நல்கும் இந்த உள்ளொளி தியான பயிற்சி முகாமில் கலந்து கொள்ள அன்போடு பணிவோடும் அழைக்கின்றோம். இந்த உள்ளொளி தியான பயிற்சி முகாம் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானுடைய அருள் ஆணையால் இனி தொடர்ந்து நடைபெறும். நமக்கு இந்த உள்ளொளி தியானம் பயிற்சி முறையான தியான பயிற்சி குறித்த விளக்கத்தை நமக்கு திண்டுக்கல் சுவாமி தயாநிதி சுவாமி சரவணானந்தவர்கள் உடன் இருந்து விளக்கம் செய்கின்றார். அனைவரும் கலந்து கொண்ட அன்போடு அழைக்கின்றோம். நன்றி, தயவு, வந்தனம். இடம் புஷ்பவனம், வேதாரண்யம். புஷ்பவனம், வேதாரண்யம் வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம். தயவு, வந்தனம்.